தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை சிவசக்தி ஜோதிடர். ஜீவ காருண்யம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, உயிர்களிடத்தில் அன்பு செலுத்துவது ஜீவ காருண்யம். அதாவது ரத்த கண்ணீர் படத்தில் கூட சொல்லுவாங்க பாருங்கள், எஸ்எஸ்ஆர் சொல்லுவோம் அப்படிங்க. அந்த மாதிரி நாங்கள் வந்து மாமிசங்கள் சாப்பிட மாட்டோம், ஜீவ காருண்யம் இதில் நாங்கள் சேர்ந்துருக்கிறதுனால அப்படின்னு கூட ஒரு சொல்லு கேள்விப்பட்டிருப்போம். ஜீவ காருண்யம் என்று அழைக்கப்படுகிறது. ஜீவன் என்றால் உயிர், உயிர் காருண்யம் என்றால் கருணை. மனிதர்களை தங்களையும் போலவே மற்ற ஜீவராசிகளும் கருணையுடன் பாவிக்கிறது தான் காருண்யம். கருணையுடன் கூடிய அன்பை செலுத்த வேண்டும் என்ற கருத்தினை வலியுறுத்துவதே ஜீவகாருண்யம் என்பதாகும். கறி சாப்பிட்லாங்க, ஒரு குறிப்பிட்ட வயசுக்குள்ளே நிறுத்திக்கோணுங்க. அது கறி நம்ம சாப்பிட்டுருந்தோம்னா நம்மிடம் கோபம் ஆவேசங்கள் அதிகரிக்குங்க. எரிச்சல், கோபம், ஆவேசம், ஒரு மூர்க்க குணங்களை கொடுத்து போடுங்களாமா. அதனால் மாமிசங்களை தவிர்ப்பது நல்லது. மாமிசங்களுக்கு நிகரான உணவுகள் எத்தனையோ இருக்குங்க. அதை நம்ம கையாளும் போது நம்ம உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், ஹெல்த் வைஸ் நல்லா இருக்கிற ஒரு அமைப்பு இருக்கும். மாமிசம் சாப்பிட்றவங்களுக்கு அனைவருக்குமே ஒரு மூர்க்க குணங்கள்ன்றது அவங்களிடத்துல வெளிப்படும். அதனால் அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.